ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தலைவரின் சொந்தங்கள் மற்றும் தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், அதாவது வந்து இன்றைக்கி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரஜினி மற்றும் கமல் நடிக்க போகிற அந்த ப்ராஜெக்டை பற்றி ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அதாவது வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து லோகேஷ் கனகராஜ் தான் வந்து இந்த படத்தை வந்து இயக்க போகிறாரு அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதில் ஒரு மாற்றம் வந்து இப்போ வந்து வந்திருக்கு. என்ன மாற்றம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதான் வந்து ரஜினி சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேரளா ஷூட்டிங் கிளம்பி போகும்போது செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு இந்த மாதிரி ரஜி நானும் கமலும் எனக்கு கமலோட சேர்ந்து நடிக்கணும் ஆசை, ஆனால் கதை கதாபாத்திரம் இன்னும் இயக்குனர் முடிவாகலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போவே வந்து ரஜினி சார் வந்து தெரியப்படுத்திட்டார், இந்த மாதிரி வந்து லோகேஷ் கனகராஜ் இயக்குனர் கிடையாது இந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்காரு சூசகமாக. ஆனால் அதை ஃபைனல் பண்ணியும் வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியாது. இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ரஜினியும் நானும் மீண்டும் கண்டிப்பாக இணைஞ்சு நடிப்போம், ஏற்கனவே ரெண்டு பேரும் வந்து நிறையா படத்தில் வந்து நடிச்சிருந்தாலும் மறுபடியும் வந்து இணைஞ்சு நடிக்க போகிறோம், அது உறுதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கமல் வந்து சொல்லியிருக்காரு, ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து ரஜினி ரஜினியும் நானும் மீண்டும் கண்டிப்பாக இணைந்து நடிப்போம், ஏற்கனவே இருவரும் சேர்ந்து நடிச்சிருந்தாலும் மீண்டும் வந்து நடிக்க வந்து ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சேர்ந்து நடிக்க ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமல் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு நியூஸும் வந்து இப்போ வந்து அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, லோகேஷ் கனகராஜுக்கு பதிலாக பிரதீப் ரங்கநாதன் அவர் வந்து இந்த படத்தை வந்து இயக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா, இப்போ எல்ஐகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை நடிச்சிருக்காரு, அதே மாதிரி டியூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். இந்த ரெண்டு படத்தும் நடித்து முடிச்சுட்டு இப்போ வந்து எந்த ஒரு படத்துலையும் வந்து கமிட் ஆகலை, அவர் வந்து எந்த ஒரு படத்துலையும் கமிட் ஆகலை. அதனால் இந்த பிரம்மாண்டமான ஒரு படத்தை வந்து பிரதீப் ரங்கநாதன் இயக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ராஜ்கமல் ஃபிலிம்ஸும் ரெட் ஜெயண்ட் மூவிஸும் தான் வந்து இந்த படத்தை வந்து தயாரிக்க போகிறாங்க. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சினா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.